ATHAVAN TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தலைப்பு சமையலறை, அதாவது கிச்சன். ஒரு வீட்டில் சமையலறை அமைப்பதற்கான சரியான பகுதி என்றால் அது தென்கிழக்கு அக்னி மூலையாகும். இந்த பகுதியில் சமைத்து உண்பதால் மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்திற்கும் நல்லதாகும். அக்னி மூலையில் சமைக்கப்படும் உணவுகள் நல்ல ருசியாகவும் குறித்த நேரத்தில் அனைவரும் சாப்பிடும் வகையிலும் இருக்கும். வேலைக்காரர்கள் வைத்து சமைத்தாலும் எல்லாம் நல்லபடியாகவே நடைபெறும். தலைவாயில் தெற்கு பார்த்து அமையும் வீடுகளில் சமையலறை அக்னி பகுதியில் அமையாது. அப்போது சமையல் அறைக்கு வாயு மூலையான வடமேற்கு பகுதியில் பயன்படுத்தலாம். இது அக்னி மூலை பகுதியைப் போல சிறப்பானது அல்ல என்றாலும் இதை தவிர வேறு இடத்தில் கண்டிப்பாக சமையலறை அமைக்கக்கூடாது என்பதால் வடமேற்கு பகுதியிலே சமையலறை அமைக்கலாம். அப்படி வடமேற்கில் சமையலறை அமையும் வீடுகளில் சில சமயத்தில் அதிக விருந்தாளிகள், சாப்பாடு பற்றாக்குறை ஏற்படும். பலமுறை இரண்டாவது தடவை சமைக்க நேரும். சில நேரத்தில் சமைத்த உணவு சரியாக சாப்பிடாமல் வீணாகிவிடும். வேலையாட்களுக்கு திருட்டு எண்ணம் ஏற்படும். சமையல் பொருட்கள் அதிகமாக செலவாகும். வீட்டில் உள்ளவர்கள் நேரத்தோடு சாப்பிட மாட்டார்கள். தென்கிழக்கு சமையலறை கிழக்கு பார்த்து சமைக்க வேண்டும். வலது பக்கம் அடுப்பு, இடது பக்கம் சிங்க் இருக்க வேண்டும். எதிர் குணம் கொண்ட தண்ணீரும் நெருப்பும் அருகு அருகில் இருப்பது நல்லதல்ல. ஆனால் சிங்கும் அடுப்பும் அருகருகே இருக்கக்கூடாது. அதுபோல் வடமேற்கு பகுதியில் சமையலறை அமைக்கும் போது சமைப்பவர் மேற்கு முகமாக நின்று சமைக்க வேண்டும். அவர்களுக்கு இடது பக்கம் அடுப்பு அல்லது சிங்க் இருக்க வேண்டும். சமையலறை அலமாரிகள், குளிர்சாதன பெட்டி, கிரைண்டர், மிக்சி, மைக்ரோ ஓவன் போன்றவைகளை மேற்கு அல்லது தெற்கு சுவரை ஒட்டி மேடை கட்டி வைத்துக் கொள்ளலாம். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.